J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: இலக்கம் உடும்பிடும்பைக்கென்று கலக்கத்தை கையாறா கொள்ளாதாம் மேல். இதனுடைய விளக்கம் என்னவெனில், துன்பம் என்பது உயிருக்கும் உடலுக்கும் இயல்பானதே என்பதை உணர்ந்த பெரியோர் துன்பம் வரும்போது அதனை துன்பமாகவே கருத மாட்டார்கள். வேதவசனத்தில் இயேசு இப்படியாய் சொன்னார்: உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். சிந்தனைக்கு: மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் துன்பத்தை கண்டு மனம் தளராமல் துன்பத்திலும் இன்பத்தை தருகின்ற தேவனை இறுக பிடித்து கொண்டு சாட்சியாய் ஜீவிக்கவும் உறுதியாய் உம்மை பற்றி கொண்டு நித்திய மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.